பணம் இருந்தால் உன்னை உனக்கு தெரியாது. பணம் இல்லாவிட்டால் யாருக்கும் உன்னை தெரியாது. அதுக்காக பணம் தான் எல்லாம்னே நினைக்காதீங்க. உண்மைதான், பணத்தால் அனைத்தையும் வாங்க முடியும். ஆனால் ஒருபோதும் உங்களுடைய மரியாதை, கௌரவம், நேர்மை இந்த மூன்றையும் தலைகீழ் நின்றாலும் வாங்க முடியாது. பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என நினைத்தால் நம்பிக்கையையும் அன்பையும் கொடுங்கள். வாழ்க்கைக்கு அதுவே போதுமானதாக இருக்கும். இதைதான் சாக்ரடீஸ் சொல்றாரு, உன் அன்பின் தன்மைக்கு ஏற்றபடி உன் செயல்கள் இருக்கும், உன் செயல்களுக்கு ஏற்றபடி உன் வாழ்க்கை இருக்கும்னு. எதிர்பார்ப்பு தான் எல்லா வலிக்குமே காரணம். எதிர்பார்க்காதே. தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதே. பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதே. பழகியவர்களிடம் பணத்தை எதிர்பார்க்காதே. உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதே. உலகத்திடம் எதையும் நிரந்தரமாய் எதிர்பார்க்காதே. நம்ம கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னு தெரியுமாங்க? நம்ம பேசும்போது சுத்தி இருக்கிறவங்க கேட்குறாங்களான்னு நம்ம யோசிக்க மாட்டோம். மற்றவங்க பேசும்போது நம்ம காது கொடுத்து கேட்கவும் மாட்டோம். இங்கிலீஷில் ஒரு கோட் இருக்கு, speak in such a way that others love to listen to you, listen in such a way that others love to speak to you. அதாவது நம்ம எப்படி பேசணும்னா மற்றவங்க நம்ம பேச்சை கேட்குற விரும்புகிற மாதிரி பேசணும். நம்ம எப்படி கேட்கணும்னா மற்றவங்க இவங்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு தோன்ற அளவுக்கு காது கொடுத்து கேட்கணும். உன்னை புரிந்து கொள்ளாதவர்களிடம் மௌனமாய் இரு. உன்னை புரிந்து கொண்டவரிடம் உன் தேவையை சொல். உன் வார்த்தைகளை மதிப்பவரிடம் உன் கனவுகளை சொல். உன் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவரிடம் மட்டும் எதையும் மறைக்காமல் சொல். வாழ்க்கையில் நாம் பணம், பொருள் சம்பாதிக்காவிட்டாலும் நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஒரே மாதிரி சகஜமாக பழகும் சில உறவுகளையாவது சம்பாதித்து விட வேண்டும். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக வாழ்வதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாய் இரு. எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகி நின்றாலும் அது உன்னை விரும்பி வரும். உண்மைதாங்க. பேசுவதற்காக காத்திருப்பதும், பேசும்போது சண்டையிடுவதும், சண்டை போடவே பேசுவதும், சண்டை போட்டாவது பேசுவோமா என ஏங்குவதும் தான் உண்மையான அன்பின் உச்சகட்டம். பாசம் ஒருபோதும் வேஷமாகாது. வேஷம் ஒருபோதும் உண்மையாகாது. உள்ளம் ஒருபோதும் ஊமையாகாது. மன நிறைவு என்பது நம்மிடம் இயல்பாகவே உள்ள செல்வம். ஆடம்பரம், அமைதியின்மை என்பது நாமே தேடிக்கொள்ளும் வறுமை. எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபமில்லை. மனிதனாய் பிறந்த அனைவரும் ஒரு நாள் மண்ணுக்குள் போறவர்கள்தான். அதற்குள் எத்தனை ஆணவம், எவ்வளவு கர்வம்! மடிந்த பின் பிறருக்கு நினைவாக நிற்பது நாம் செய்த நல்லது மட்டும்தான் என்பதை மறந்துவிடாதீர்கள். நான் நான் என்று வாழ்வதில் அர்த்தம் இல்லை. கொடுப்பதில் உள்ள சுகம் வேறு எதிலும் இல்லை.
தமிழுக்கு உயிர் கொடுத்து, தாய்க்கு பணிவு கொடுத்து, தந்தைக்கு மதிப்பு கொடுத்து, நட்புக்கு தோள் கொடுத்து, துணைவுக்கு அன்பு கொடுத்து, குழந்தைக்கு நல் அறிவு கொடுத்து, உறவுக்கு உணர்வு கொடுத்து, எதிரிக்கு மன்னிப்பு கொடுத்து, துரோகிக்கு விடை கொடுத்து, தொழிலுக்கு நேர்மை கொடுத்து, இருப்பதை பகிர்ந்து கொடுத்து, இறக்கும் வரை உதவி கொடுத்து, இறந்த பின்னும் உன் நினைவு கொடுத்து, முடிந்தவரை கொடுத்து பழகு. எடுத்துச் செல்ல ஏதும் இல்லை இந்த வாழ்க்கையில். காயப்படுத்தும் இதயம் கல்லாகத்தான் இருக்கும். ஆனால் காயம் தாங்கும் இதயம் எப்போதும் அன்பாகத்தான் இருக்கும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.